அஸ்ஸலாமு அலைக்கும் எவ்ரிவன், எல்லாம் நல்லா இருக்கீங்களா? அல்ஹம்துலில்லாஹ், நானும் ரொம்பவே நல்லா இருக்கேங்க. நீங்களும் நல்லா இருப்பீங்கன்னு நான் நம்புகிறேன், துவா செய்கிறேன். இது வந்து பார்த்திங்கன்னா என்னோடய கேக்கு பிஸ்னஸ்க்காக வாங்கின ஓடிஜி தான். ஃப்ளிப்கார்ட்டில் பிஜிஎன் கம்பெனி 25 லிட்டர்ஸ் வாங்கினேங்க. நான் வந்து ஃபஸ்ட்டு எடுத்தோடனே பெரிய ஒரு அமௌண்ட் வந்து இன்வெஸ்ட் பண்ணணும்னு நான் நினைக்கல. பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியாக இருக்கணும். முதல்ல அது நமக்கு எவ்வளோ ஆர்டர்ஸ் வருது, அதெல்லாம் எந்தளவு நம்ம மேட்ச் பண்ணலான்றதுக்காக நம்ம பார்த்துக்கிட்டு ஃபர்தராக வேணால் நம்ம 40 லிட்டர்ஸ் பக்கம் வாங்கிக்கலாம் அப்படின்றது என்னோடய ஐடியாவாக இருந்துச்சு. உண்மையாக சொல்லணும்னா பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியாக பார்க்கணுன்ற மாதிரி தான் நான் பார்த்தேன். இது வந்து ப்ரைஸ் பார்த்திங்கன்னா 3518. இன்றைக்கி வந்து என்ன 2 ஆகஸ்ட்டா, இன்றைக்கி ரேட்டு ஃப்ளிப்கார்ட்டில் பார்த்தீங்கன்னா 2799 சம்திங் அந்த மாதிரி, 99 தான் நினைக்கிறேன். 2799 பார்த்த மாதிரி இருந்தது. ஸோ நான் வாங்கினதை விட இன்றைக்கி கம்மியாக தான் இருக்குது. இது வந்து நான் வாங்கி செஞ்சு பார்த்ததில் இந்த பார்த்திங்களா, இந்த டோர் வந்து சாத்தும் போது கொஞ்சம் ஸ்ட்ரக் ஆகி அதில் கொஞ்சம் சவுண்டு கேட்கும். சவுண்டுனாக்கா டடக்கு டடக்குன்னு ஒரு சவுண்டு மட்டும் தான். மற்றபடி இதில் பெருசாக ஒன்றும் கம்ப்ளைண்ட்லாம் ஒன்றும் இல்லை. வேண்ட உள்ளது டெம்ப்ரேச்சர், அந்த ஒரு பட்டனு, அது வந்து டெம்ப்ரேச்சர் பட்டனு. எவ்வளோ டெம்ப்ரேச்சர் 180 டிகிரியா 200 டிகிரியான்னு சொல்லி நம்ம வைக்கிறது. கீழே பார்த்திங்கன்னா ராடு ஃபிக்ஸ் பண்ணுறது. ரெண்டு ராடும் ஆனில் இருக்கணுமா, இல்லை மேலே உள்ள ராடு மட்டும் ஆனில் இருக்கணுமா, இல்லை கீழே உள்ள ராடு மட்டும் ஆனில் இருக்கணுமா அப்படின்றதுக்காக உள்ள அந்த ஒரு பட்டனு. கீழே வந்து பார்த்திங்கன்னா இன்னொரு பட்டன் இருக்கும். அது வந்து பார்த்திங்கன்னா டைமிங் ஃபிக்ஸ் பண்ணுறது. 10 minutes, 20 minutes, 30 minutes, 80 minutes அந்த மாதிரி ஒரு டைமிங் ஃபிக்ஸ் பண்ணுறது. அது ஆக்சுவலி என்னன்னு தெரியுமா, ஃபஸ்ட்டு எடுத்தோடனே நான் ஸ்விட்சு ஆன் பண்ணி பார்த்தேன். ஸ்விட்சுனாக்கா ஃப்ளக்கில் வந்து ஃப்ளக் மாட்டிக்கிட்டு ஸ்விட்சு ஆன் பண்ணி பார்த்தேன். பார்த்தா லைட்டே எரியல, பவரே வரல. அச்சோ போச்சு, ஏமாந்துட்டோம் போல் அப்படின்னு சொல்லி எனக்கு ஒரு பயமாக போச்சு. ஆன்லைனில் வேறு வாங்கியிருக்கோம்ல, அதனால் எப்படா என்னடா பண்ணுறதுன்ற மாதிரி கொஞ்சம் பயமாக போச்சு. அதுக்கப்புறம் ஒரு டைமிங் ஃபிக்ஸ் பண்ணோன்னா பார்த்தீங்கன்னா அது உள்ளுக்குள்ளே உள்ள லைட் எரிஞ்சது. அப்போ தான் பவர் ஓகே, எல்லாம் கரெக்டாக தான் இருக்குது. அதிலே வந்து சொல்லியிருந்தாங்க, ஃபஸ்ட் டைம் யூஸ் பண்ணும்போது லைட்டான ஒரு ஸ்மோக் வரும்னு சொல்லியிருந்தாங்க. அதே மாதிரி ஸ்மோக்கும் வந்துச்சு. அந்த டைமிங் பட்டன் பார்த்திங்கன்னா அது முடியும் போது ஒரு மணி சவுண்டு கேட்கும், டிங் அப்படின்ற ஒரு மணி சவுண்டு கேட்கும். இதை வச்சு நம்ம இப்போ வந்து brownie செய்து காட்டுறேன், எப்படி இருக்குது நீங்களே பாருங்கள். இது வந்து பார்த்திங்கன்னா ஆஃப் கேஜிக்குரிய brownie தான். மோஸ்ட்லி நமக்கு வந்துட்டு ஆர்டர் வந்து ஆஃப் கேஜி தான் வரும். 1 கேஜிலாம் ரொம்ப ரேர். ஏன்னா இது ப்ரைஸ் வந்து ஜாஸ்தி, அந்தளவு நல்லா ஹை குவாலிட்டியாகவும் நம்ம செய்கிறதுனால கொஞ்சம் 1 கேஜிலாம் ரேராக தான் இருக்கும். ஆஃப் கேஜி 250 அந்த மாதிரி தான் வரும். இது பார்த்திங்கன்னா 140 gram dark chocolate, 100 gram butter. அது ரெண்டையும் டபுள் பாயில் மெத்தடில் அந்த கீழே ஒரு பாத்திரத்தில் தண்ணியை வச்சுக்கிட்டு நல்லா கொதிக்க வச்சுட்டு அது மேலே இதை தூக்கி வச்சிங்கன்னா ஆட்டோமேட்டிக்காக மெல்ட் ஆகிக்கும். இது பலூன் விஸ்கோ எது வேணாலும் வச்சு நீங்கள் மெல்ட் பண்ணிக்கலாம். இதை தூக்கி நீங்கள் ஃபேனு கீழே வச்சுருங்க. இல்லைன்னா இது சட்டுன்னு ஆறாது. இது ஆறலைன்னா முட்டையும் சர்க்கரையும் நம்ம சேர்க்க முடியாது, அப்புறம் வெந்து போயிடும் முட்டை. அதுக்காக இது சட்டுன்னு ஆறாது ஆக்சுவலி சொல்லப்போனால். அதனால நல்லாவே ஆற விட்டுருங்க. அப்புறமேட்டு பார்த்திங்கன்னா ஆஃப் கேஜிக்கு வந்து 2 முட்டை. 2 முட்டை நான் என்ன செஞ்சேன், 70 கிராம் வந்து ஒயிட்டு சுகரும் 70 கிராம் வந்து ப்ரௌன் சுகரும் மிக்சியில் போட்டு நான் வந்து நல்லா பவுட்ரு பண்ணிக்கிட்டேன். ஏன்னா வந்து இந்த முட்டையில் வந்து அந்த கிறிஸ்டல் மாதிரி இருந்துக்கிட்டு ரொம்ப டைம் எடுக்கும், கரையாது. போட்டு நமக்கு கை வலியே வந்துடும். பீட்ரு வச்சுக்கிறவங்க பீட்ரு வச்சுக்கோங்க. ஆல்ரெடி எனக்கும் பீட்ரு இருக்குது. பீட்டரில் நான் போடும்போது நான் என்ன செக் பண்ணேன்னு பார்த்தீங்கன்னா, ஒரு மாதிரி கேக்கி கன்சிஸ்டன்சி வந்த மாதிரி இருக்குது, கேக்கு மாதிரி. இது வந்து எப்படின்னாக்கா கேக்கு மாதிரி இருக்கக்கூடாது. இந்த ப்ரௌனி ஒரு மாதிரி ஃபட்ஜின்னு சொல்லுவாங்க, அந்த மாதிரி இருக்கணும். அப்போ தான் ப்ரௌனி. கேக்கு மாதிரி இருந்தால் அது நல்லா இருக்காது சாப்பிட. ஸோ 2 முட்டையும் ப்ரௌன் சுகரையும் ஒயிட் சுகரையும் நான் வந்து பல்ஸ் அடிச்சுட்டு ஒரு பிஞ்சு சால்ட்டும் போட்டாச்சு. அதில் பார்த்தீங்கன்னா வெனிலா எசன்ஸும் நான் வந்து ஊற்றுவேன். இந்த எல்லாத்தையும் போட்டு நல்லாவே கலக்கணும். கலக்கும்போது பார்த்திங்கன்னா இது நல்லாவே வந்து மெல்ட் ஆகி அது ஒரு ப்ரௌனிஷாக ப்ரௌன் கலரில் வரணும். அப்போ தான் வந்து நம்ம ப்ரௌனி மேலே இந்த கிரிங்கிள் டாப்புன்னு சொல்கிறாங்கல்ல, அது ஒரு லேயர் மாதிரி ஃபார்ம் ஆகும். அதுதான் வந்து கிரிங்கிள் டாப்புன்னு சொல்லுவாங்க. அது ஃபார்ம் ஆச்சுன்னா ரொம்பவே பார்க்க அழகாக இருக்கும்னு வைங்களேன். இதை நல்லாவே பலூன் விஸ்கோ இல்லை ஏதாவது ஒரு கரண்டி வச்சோ இல்லை பீட்ரு வச்சோ எதுனாலுமே வந்துட்டு நீங்கள் நல்லா கலந்துக்கங்க. நல்லா கலந்து மெல்ட் ஆனதுக்கப்புறம் நம்ம வந்து இந்த சாக்லேட்டும் இந்த பட்டரும் வந்துட்டு ஆற வச்சுருக்கோம்ல, அது ஒரு பக்கம் இருக்கட்டும். இதோட ரேட்டு எப்படி ஃபிக்ஸ் பண்ணுறதுன்னு பார்த்தீங்கன்னா, ஒரு ஒருத்தரும் வந்து ஒரு ஒரு மாதிரி வந்து இன்க்ரீடியன்ட் போடுவாங்க. ஒரு சிலர் வந்து சாக்லேட்டை கம்மி பண்ணிவிட்டு கொக்கோ பவுட்ரு போடுவாங்க. இல்லை வந்துட்டு ஒவ்வொரு பொருளுக்கும் ஒவ்வொருத்தவங்க செய்கிறதுக்கும் வேரியேஷன் இருக்குது. நீங்கள் எப்படி ரேட்டு ஃபிக்ஸ் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா, நம்ம போடுற பொருள் ஒன்று ஒன்றையும் நம்ம பேப்பரில் எழுதணுங்க. என்னென்ன பொருள் போடுறோம்னு சொல்லிட்டு, என்னென்ன போடுறோம், சர்க்கரை, சாக்லேட்டு, முட்டை, அதுக்கப்புறம் பட்ரு, அப்புறம் இந்த மைதா மாவு, கொக்கோ பவுட்ரு, இது எல்லாமே நீங்கள் ஒரு நோட்டில் எழுதி வச்சுட்டு அந்தந்த ஒரு ஆஃப் கேஜி தான் நம்ம வாங்கியிருப்போம். ஸோ அதில் பெர் கிராம் வெயிட், பெர் கிராம் எவ்வளோன்னு சொல்லிவிட்டு அந்த ரேட் போட்டிருப்பாங்க. ஸோ நீங்கள் 70 கிராம் யூஸ் பண்ணுறீங்க அப்படின்னா அந்த பெர் கிராமையும் அந்த 70 கிராமையும் நீங்கள் அப்போ பெர் கிராமுக்கு இவ்வளோனா 70 கிராமுக்கு எவ்வளோன்னு சொல்லி நீங்கள் அதை கால்குலேட் பண்ணி ஒன்றும் ஒன்றும் நீங்கள் அமௌண்ட்டு போடுங்க. போட்டுட்டு கரண்ட்டு உள்பட நீங்கள் கரண்ட் ஆஃப் அன் ஹவர் எரிக்கிறீங்க அப்படின்னா கரண்ட்டுக்கு ஒரு இது போடுங்க, பைசா போடுங்க, ஒரு 10 என்னமோ அந்த மாதிரி. ஸோ இன்க்ளூடு எல்லாமே நீங்கள் பைசா போட்டு எவ்வளோ வருதோ அதை அப்படியே டபுள் ஆக்குங்க. டபுள் ஆக்கிட்டு அதுலேருந்து நீங்கள் யாருக்காவது கஸ்டமருக்கு குறைக்கணும்னு நீங்கள் நினச்சிங்கன்னா ஒரு 50 ருபீஸ் அந்த மாதிரி குறைச்சிட்டு கொடுங்க. ரேட்டு ஃபிக்ஸ் பண்ணணுன்னா இப்படி தாங்க செய்யணும். மற்றபடி நம்ம இதை விட நீங்கள் கம்மியாலாம் கொடுத்தீங்க அப்படின்னா அதில் லாபம்லாம் பெருசாக இருக்காதுங்க. ஏன்னா இதில் போடுறது எல்லாமே ஹை குவாலிட்டியான பொருளுங்க. அதனால் வந்துட்டு ஸோ ரேட்டுனா இப்படி தாங்க ஃபிக்ஸ் பண்ணணும். நீங்கள் ஏனோ தானோன்னு ரேட்டு ஃபிக்ஸ் பண்ணோம் அப்படின்னா நமக்கு லாஸ் தாங்க ஆகும்.
இப்போ இந்த சர்க்கரையும் முட்டையோடு வந்து நம்ம இந்த சாக்லேட்டும் பட்டரும் வந்துட்டு நம்ம சேர்த்துட்டோம். சேர்த்துட்டு நல்லா வந்து கலக்கணும். கலக்கும்போது பார்த்திங்கன்னா ஒரு கிளாஸியாக தெரியும். எப்படி சொல்கிறது, பல பலன்னு தெரியும் பார்க்கவே. ரொம்பவும் கலந்துடக்கூடாது. நம்ம எதையுமே ரொம்ப கலக்கும்போது பார்த்திங்கன்னா கெட்டியாக போயிடும், ஒரு மாதிரி பிசின் மாதிரி வந்துடும். அப்படி கலக்க வைக்க இந்த பாருங்கள், கலக்கும் போதே தெரியும் ஒரு மாதிரி பல பல பலன்னு ஒரு கிளாஸி டைப்பில் தெரியும். அந்த மாதிரி நம்ம கலந்துட்டு அப்புறம் மைதா மாவு இருக்குது பாருங்கள். மைதா மாவு வந்து 90 கிராம் எடுத்துக்கங்க. 10 கிராம் வந்து கொக்கோ பவுட்ரு. நான் வந்து இப்படி தான் போடுவேன். ஒரு சிலர் வேறு வேறு மாதிரி போடுவாங்க. ஆனால் எனக்கு இது ஓகேவாக இருக்குது. நீங்கள் சும்மா ஹோம்மேடாக செஞ்சு பார்க்கணுன்னா நீங்கள் செஞ்சு பாருங்கள். ஒரு ஒரு தடவையும் நீங்கள் வேறு வேறு மாதிரி நீங்கள் எங்கேயாவது வீடியோ பார்த்தீங்கன்னா அந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களுக்கு எது ஓகேவாக இருக்கோ தாராளமாக செஞ்சுக்கோங்க. இதுக்கு கிளாஸ் போய் தான் கற்றுக்கணுன்னு எந்த ஒரு இதுவும் இல்லைங்க. நமக்கு புரியலை, நம்ம பல வீடியோஸ் பார்க்கும்போது நமக்கு ஒரு கன்ஃபியூஸ் ஆகும். என்னடா என்ன இதில் இப்படி சொல்கிறாங்க, அதில் அப்படி சொல்கிறாங்க அப்படிலாம் சொல்லுவாங்க. ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்தா தான் எதுவுமே தெரியும். இங்கே பார்த்தீங்களா, 90 கிராம் மைதா மாவையும் 10 கிராம் வந்து கொக்கோ பவுடரையும் கலந்துட்டு சலிச்சு தான் போடணும். போடும்போது ஏன்னா அந்த கொக்கோ பவுடரில் ஒரு லங்ஸ் இருக்கும், கட்டிகள் இருக்கும். அப்படியே போட்டாக்கா நல்லா இருக்காது. அந்த சாக்லேட்டு, அந்த பட்டர், அந்த முட்டை எல்லாத்தையும் கலக்குனதில் இந்த மாதிரி சும்மா மேலே அப்படி மேலே அப்படி தான் கலக்கணும். நம்ம பாட்டுக்கு ஒரு மாதிரி நல்லா கிண்டணும் அப்படின்னாக்கா ஒரு மாதிரி நல்லாவே இருக்காது, ரொம்ப கெட்டியாக போயிடுங்க. இது வந்து பார்த்திங்கன்னா கிளாசிக் brownie, ஃபஜ்ஜி ப்ரௌனின்னு சொல்லுவாங்க. அதாவது எம்டியாக இருக்கும் அந்த brownie, அது ஒரு ரேட்டு. இதே நட்ஸ் எல்லாம் போட்டு நான் இப்போ செய்ய போகிறது அசார்ட்டட் brownie. இதில் என்னென்ன போடுவேன்னு நீங்கள் பார்த்தீங்கன்னா ஓரியோ, கிட்கேட்டு, அப்புறம் முந்திரி, பாதாம், அந்த மாதிரி கேட்டிருக்கிறாங்க, அசார்ட்டடாக கேட்டிருக்கிறாங்க. ஸோ அந்த மாதிரி தான் போடுறது. நான் எப்படி இதை சேல் பண்ணுறேன் அப்படின்னாக்கா, இப்போ வீட்டு பக்கத்தில் உள்ளவங்க வந்து கேட்குறாங்க, நம்ம பிஸ்னஸ் செய்கிறோம்னு சொல்லிட்டு வந்து கேட்குறாங்க. ஸோ அந்த மாதிரி தான் நான் பெருசாக வெளில ஒன்று கமர்ஷியலாக ரொம்பலாம் கொண்டு போகல. ஆனால் இதில் நீங்கள் பெருசாக லாபம் பார்க்கணுன்னு நினச்சிங்க அப்படின்னா, இந்த நம்ம கடைகள் இருக்குது பாருங்கள், கடைகள்னால் இப்போ மளிகை கடையிலனா 30-35 ருபீஸ்க்கு கீழே நீங்கள் இந்த மாதிரி இன்க்ரீடியன்ட்லாம் போட்டு நீங்கள் கொடுக்கும்போது பெருசாக லாபமே இருக்காது. அது இல்லாமல் மளிகை கடைகளில் வாங்க மாட்டாங்க. என்ன 10 ரூபா 20 ரூபான்னு அந்த கடைகளில் தீனி கிடைக்கும்போது நம்மளோட இது வந்து 30 ரூபா, நம்ம இதுக்கு ஏற்ற மாதிரி நம்ம 30 ரூபா 35 ரூபான்னு போடும்போது அதெல்லாம் வாங்க மாட்டாங்க. பேக்கரி இருக்குது பாருங்கள், பேக்கரி நீங்கள் எங்கே போய் கேட்கணுன்னா பேக்கரியில் போய் கேட்டு இந்த மாதிரி நாங்கள் brownie செஞ்சு தரோம், நீங்கள் இதை கொஞ்சம் சேல் பண்ணி கொடுங்க அப்படின்னு அவங்க ஒரு ரேட்டு உங்கள்கிட்ட சொல்லுவாங்க. உங்களுக்கு கம்ஃபர்டபுளாக இருந்துச்சுன்னா அந்த ரேட்டை ஃபிக்ஸ் பண்ணி வாடிக்கையாக நீங்கள் இந்த மாதிரி கொடுத்தீங்க அப்படின்னா உங்களுக்கு இதில் கொஞ்சம் பெனிஃபிட்டாக இருக்குங்க. பிஸ்னஸை எப்படி வெளியே கொண்டு வரணும்னு பார்த்தீங்கன்னா, நம்ம வாட்ஸ்அப் ஸ்டேட்டஸில் வச்சுக்கோங்க. அது இல்லாமல் யூடியூப் இருந்துச்சுன்னா யூடியூப்பில் உங்கள் நம்பரோட போட்டிங்க அப்படின்னா ஆட்டோமேட்டிக்காக உங்கள் நம்பரை வந்து காண்டாக்ட் பண்ணி ஆர்டர் கொடுப்பாங்க. இன்ஸ்டாகிராம் இருந்துச்சுன்னா இன்ஸ்டாகிராம்லேயும் போடுங்க. கொஞ்சம் 1-2 பிக்கு எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ நீங்கள் வெளியே கொடுக்கும்போது அதை நல்லா ஒரு நல்லா பார்க்குறதுக்கு அழகாக நல்ல ஒரு பிக் எடுத்து வச்சுக்கோங்க. ஸோ யாராவது இந்த மாதிரி ஆர்டர் கேட்கும்போது என்கிட்ட இந்த இந்த ப்ரௌனி இருக்குது, நான் இந்த இந்த ப்ரௌனிலாம் செய்வேன்னு சொல்லி அந்த மாதிரி நீங்கள் சொல்லும்போது அவங்க இந்த ப்ரௌனி அந்த ப்ரௌனி சூஸ் பண்ணுறதுக்கு அவங்களுக்கு ஏதுவாக இருக்கும். இது வந்து இந்த கேக் வந்து எப்படி உள்ள ஓவனில் செட் பண்ணணுன்னு பார்த்தீங்கன்னா 180 டிகிரியில் டபுள் ராடும் ஆன் பண்ணி 10 மினிட்ஸ் வந்து ப்ரீ ஹீட் கொடுங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அதே 180 டிகிரியில் டபுள் ராடும் ஆன் பண்ணி 30 மினிட்ஸ்க்கு நீங்கள் வச்சிங்க அப்படின்னாக்கா இந்த ப்ரௌனி வந்து உங்களுக்கு சூப்பராகவே வந்துடுங்க. நான்லாம் இதில் வந்து நல்லாவே ஏர்ன் பண்ணேன். இப்போ நம்மளால் ஒரு 100 ருபீஸ் வந்து ஏர்ன் பண்ண முடியும்னு இப்போ நம்ம வீட்டில் இருக்க லேடிஸால் உங்களுக்கு அதை இமேஜின் பண்ண முடியுமா? நமக்கு என்ன தெரியும், நம்ம என்னடா 100 ருபீஸ் வந்து ஏர்ன் பண்ண முடியும். ஸோ சின்னதாக ஒரு கேக் பிஸ்னஸ், நம்ம பெருசாக நம்ம விதவிதமாக கேக்கு அந்த மாதிரி நம்ம பர்த்டே கேக்கு அது இதுன்னு செய்ய வேணாம். இது ரொம்ப ஈஸியாகவும் இருக்கும். பல்காக ஒரு ப்ராடக்டை வாங்கி வச்சுக்கிட்டு ஆர்டர்ஸ் வர்றதுக்கு தக்கன இந்த மாதிரி செய்து கொடுத்தோம் அப்படின்னாக்கா நமக்கு நல்லாவே லாபமும் நிற்கும், நம்மளாலையும் ஏர்ன் பண்ண முடியுன்ற அந்த கான்ஃபிடென்ட்டும் இருக்குங்க. தாராளமாக நீங்கள் நம்பி செய்யலாம். அப்படியே நீங்கள் வந்து ஸ்டேட்டஸில் வைக்கும்போது பார்த்திங்கன்னா முதல்ல உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிள் தான் வாங்குவாங்க. ஸோ அதுலேயே ஒருத்தருக்கு மாற்றி ஒருத்தர் சொல்லும்போது உங்கள் பிஸ்னஸ் வந்து ஆட்டோமேட்டிக்காக வந்து வெளியே நல்லா தெரிய ஆரம்பிச்சிடும். ஃபைனலி நம்ம அவுட்புட் இப்படி தாங்க வந்தது. நான் சொன்ன மாதிரி 180 டிகிரியில் டபுள் ராடை ஆன் பண்ணி 30 மினிட்ஸ் வச்சு இப்படி தான் வந்துச்சு. இதை எப்படி வந்து பேக் பண்ணுறது, எப்படி கொரியர் பண்ணுறதுன்ற அந்த ஒரு விவரத்தை நாளைக்கு வீடியோவில் நான் போஸ்ட் பண்ணுறேன். இவ்வளோ தூரம் பொறுமையாக இருந்து கேட்டதுக்கு ரொம்பவே தேங்க்ஸுங்க. என்னோடய வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைபும் பண்ணி வைங்க. இந்த மாதிரி பாசிட்டிவான விஷயங்கள் நம்மளாலே எல்லாம் முடியும், பாசிபிள் தான் அப்படின்றது தான் நம்ம வீடியோவே.